கஷ்டம் ஒரு சின்ன கல்லு மாதிரிங்க. அதை கண்ணு கிட்ட வச்சு பாருங்க, இந்த உலகத்தையே மறைச்சிரும். அதே இது கொஞ்சம் தூரம் வச்சு பாருங்க, அது என்னங்கிறது நமக்கு புரிஞ்சிடும். அதை எடுத்து காலு கீழே எரிஞ்சிருங்களேன், அப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறதே தெரியாம போயிடும். ஒரு நாள் ஒரு வேலை விஷயமா அருப்புக்கோட்டைக்கு போயிருந்தேன். என்னுடைய வேலை முடிஞ்சிருச்சு. உடனே மறுபடியும் நான் கோயில்பட்டிக்கு வரணும். ஒரு சின்ன ஸ்டாப்பில் நின்றுக்கிட்டு இருந்தேன், பஸ் ஸ்டாப்பில். அப்போ பஸ்ஸு வரலை. அப்போ ஒரு ஐயாட்ட கேட்டேன், ஐயா இந்த மாதிரி கோயில்பட்டிக்கு போகணும், இன்னும் பஸ்ஸு வரலையே ஐயா, எப்போ வரும் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், தம்பி இங்கே பஸ் வராது, நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் தான் பஸ் வரும் அப்படின்னாரு. சரிங்கய்யா, பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு எப்போ பஸ் வரும்னு கேட்டேன். இப்போ தான் ஒரு பஸ்ஸு போச்சு, இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சா தான் பஸ்ஸு அப்படின்னாரு. உடனே ஐயா இங்கேருந்து பழைய பஸ் ஸ்டாண்டு எத்தனை கிலோமீட்டர் ஐயான்னு கேட்டேன். அவர் ரெண்டு கிலோமீட்டர்னாரு. நான் டக்குன்னு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். நடக்க ஆரம்பித்தா ரெண்டு கிலோமீட்ரு பத்து நிமிஷத்தில் நடந்து வந்துட்டேன். இதே நம்ம தூரம் தூரம் நான் நின்றுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மணி நேரம் அங்கே வேஸ்ட்டாக போயிருந்துருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, எதுவுமே தூரம் நினச்சாதாங்க தூரம், கஷ்டம்னு நினச்சாதாங்க கஷ்டம். எதையுமே ஈஸியாக எடுத்து போய்கிட்டே இருக்கணும். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த உலகம் நம்ம வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். நீங்கள் வந்து கொஞ்சம் தடுமாறி கொஞ்சம் லைஃப்பில் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பார்த்து உங்கள் சொந்த பந்தம் ஊரெல்லாம் சொல்லும், அவன் புத்திக்கு அவன் அப்படித்தான் இருப்பான், அவனுக்கு கெட்ட எண்ணம் கெட்ட குணம், அதான் அவன் கஷ்டப்படுறான் அப்படிம்பாங்க. அதே இது நீங்கள் கஷ்டப்பட்டு முன்னேறிட்டீங்க, நாலு பணங்காசு வந்துருச்சு, நீங்கள் நல்லா வந்துட்டீங்க, ஒரு பைக்கு கார்லாம் வாங்கிட்டு வச்சுக்கோங்களேன், நம்ம சொந்த பந்தம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வாயில வயிற்றுல ஐயோ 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 ஐயோன்னு வாயில வயிற்றுல அடிச்சுக்குவாங்க. அதாங்க இந்த உலகம். நன்றி, வணக்கம்.